நேந்திரம் பழம் இனிப்பு போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பொடி, பேக்கிங் சோடா, 2 நேந்திரம் பழம் எடுத்திருக்கோம். இந்த நேந்திரம் பழத்தை வந்து நம்ம வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 2 பழமுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஜாரில் பார்த்தீங்கன்னா நேந்திரம் பழத்தை ஃபுல்லாக போட்டாச்சு. அதையும் போட்டுட்டு நம்ம வந்து இனிப்புக்கு வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறோம். நாட்டு சர்க்கரையும் சேர்த்தாச்சு. ஒரு 1/3 கப்பு அந்த மெஷரிங் கப்பில் அந்த அளவு எடுத்து சேர்த்துருக்கேன் நான். ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. இது மூணையும் நல்லா வந்து நம்ம மையாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போண்டா செய்கிறதுக்கு கோதுமை மாவு வந்து 1 கப் எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக தான் நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஜாரில் அடித்து வச்சுருக்க அந்த அதையும் வந்து நம்ம இதோட சேர்த்து நல்லா கிளறணும். பாருங்கள், இதுக்கு வந்து தண்ணி அவ்வளோக்கா தேவையில்லை. ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவு ஊற்றி நம்ம அந்த ஜாரில் அடித்து வச்சதோடயே ஊற்றி கொஞ்சம் கலந்து ஊற்றிக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவு தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்தா போதும் இதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நெய்யில் வந்து கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் எள்ளெல்லாம் வந்து நல்லா வறுத்து விட்டுட்டு அதையும் இந்த இதோட சேர்த்து போட்டிங்கன்னா உங்களுக்கு போண்டா வந்து இன்னும் டேஸ்ட்டாக கிடைக்கும். அதாவது நெய்யில் தேங்காய் துருவலும் எள்ளும் சேர்த்து அந்த மாவோட பிணைஞ்சு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிணைஞ்ச மாவை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுக்கிறோம். இப்போ ஒரு பேனில் நல்லா எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனேயும் போண்டாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கோங்க. பாருங்கள், உங்களால் எவ்வளவு கொஞ்சமாக எடுத்து போட முடியுமோ அவ்வளோ தூரம் எடுத்து போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் இந்த போண்டா செய்கிற வரைக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா உள்ளே வந்து மாவு வந்து வேகும். இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக வெந்துருச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து அடுத்த சைடும் வந்து நம்ம திருப்பி விட்டுக்கிறோம். பாருங்கள், இப்போ பாருங்கள், இது வந்து போண்டா வந்து நல்லா நம்மளுக்கு வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட போண்டா வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. போண்டா வந்து இந்த கலர் வந்துடும் உங்களுக்கு. பழம் அந்த நாட்டு சர்க்கரை போட்டனால போண்டா ரெடி.